Vairanenjam, Vairanenjam.
இந்த நேரத்துல யாரு கதவு தட்டுறாங்க? ஜீவா, ஜீவா,
ம்
யாரோ கதவு தட்டுறாங்க பாரு.
யாரும்மா இந்த நேரத்துல?
வா, யாருன்னு போய் பார்க்கலாம் வா.
அம்மா, அண்ணா, அண்ணா,
என்னடி அம்மா அண்ணனுக்கிட்டு பெத்தவள வேண்டாம் கூட பிறந்தவனு வேண்டான்னு எவனோ ஒருத்தனை இழுத்துட்டு ஓடின, இப்ப எந்த முகத்தை வச்சுட்டு வந்திருக்க நீ?
அம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுமா.
மன்னிச்சிடுன்னு சாதாரணமா ஒரு வார்த்தையில சொல்லிட்ட. உங்க பொண்ணு எவனோ ஒருத்தனை இழுத்துட்டு ஓடிட்டான்னு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லும் போது உங்க அண்ணனும் நானும் பட்ட வேதனை எவ்வளவுன்னு உனக்கு தெரியுமா? பெத்தவங்க நாங்க வேண்டான்னு அந்த பாழா போன காதல் உனக்கு பெருசா போயிடுச்சா? இனிமேல் என் முகத்திலே முழிக்காத.
அம்மா அம்மா அம்மா
அம்மா, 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 அம்மா,
அம்மா, என்னம்மா இது? ஏமா இப்படி செஞ்ச?
அவன் நமக்கு வேணாண்டா,
அம்மா,
நம்ம எல்லாரையும் விட எவனோ ஒருத்தன் தானே முக்கியம் சொல்லிட்டு போனான்.
அம்மா, அம்மா,
போட்டோம், எங்க வேணாலும் போட்டோம், செத்து தொலையட்டும்.
அம்மா ஏமா இப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுற? மாசமா வந்து நிக்கிறாமா, கூப்பிடுமா அவள உள்ள.
தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கம்மா.
கொட்டுற மழையில நடுங்கி நிக்கிறாமா அவ. அம்மா, அவ என் தங்கச்சிம்மா, உன் பொண்ணுமா. எங்கம்மா போவா அவ? அவ உள்ள கூப்பிடுமா.
அம்மா, அவ ஏதோ பிரச்சனையாலதாம்மா நடு ராத்திரியில கொட்டுற மழையில நம்மளை தேடி வந்திருக்கா. அவளுக்கு வேற யார் இருக்காங்கம்மா? நாமளும் இல்லைன்னா அவ எங்கம்மா போவா?
அம்மா, அம்மா,
அம்மாவும் அண்ணனும் இருக்காங்க. எது வந்தாலும் நம்மளை பாதுகாப்பாங்கன்ற ஒரு ஒரு நம்பிக்கையோட தானம்மா வந்திருக்கா அவ. என் தங்கச்சி என்னால் அதோகதியை விட முடியாதுமா.
அம்மா, அம்மா,
உன் மகளை உன்னால அதோகதியை விட முடியுமாமா?
அம்மா,
உள்ள வாமா.
அம்மாவை கூப்பிட சொல்லுண்ணா.
அம்மா, அவளை உள்ள கூப்பிடுமா.
வர சொல்.
வாமா வா.
அம்மா, அம்மா, என்ன மன்னிச்சிடுமா,
எழுந்து எழுந்துரு.
என்ன மன்னிச்சிடுமா, மன்னிச்சிடுமா.
எப்படி எப்படி எங்களை எல்லாரையும் விட்டுட்டு போறதுக்கு உனக்கு மனசு வந்துச்சு?
தப்புதாம்மா, தப்புதான். பெத்தவங்களையும் கூட பிறந்தவங்களையும் மதிக்காம காதல் தான் முக்கியம்னு வீட்டை விட்டு போனல்ல. இது எல்லாருக்கும் ஒரு பாடம்மா. யாரும் இல்லாம நெருக்கடியா நிக்கிறம்மா.
இத பாருமா, இனிமே அந்த வார்த்தையை நீ சொல்லக்கூடாது. உன் கூட பிறந்த அண்ணன் நான் இருக்கேம்மா, அம்மாவும் இருக்காங்க. உனக்கு என்னம்மா குறைச்சல்? உன்னை நல்லா பார்த்துப்போம்மா.
என்னடி நடந்துச்சு? நடுராத்திரியில கொட்டுற மழையில இப்படி பெட்டியோட வந்து நிக்கிற? என் பொண்ணு எங்கேயோ ஒரு இடத்துல சந்தோஷமா இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்து எப்படி வந்து நிக்கிற? உன் வீட்டுக்காரர் எங்க? என்ன நடந்துச்சு?
என்ன திரும்ப திரும்ப கேட்காதம்மா. மோசம் போயிட்டு அவ்வளவுதான். நம்பி அந்த வீட்டுக்கு போனம்மா, ஏமாந்து திரும்ப இங்க வந்திருக்கம்மா. வயித்துல புள்ளையோடம்மா.
கோகிலா, இத பாருமா, அழாதம்மா, அண்ணன் இருக்கல, நான் பாத்துக்கிறேன். ஐயோ, எப்படி நினைஞ்சிருக்கா பாரு. அம்மா, டவல் கொடுமா, தலையை தவட்டி விடுமா, சாப்பிடதா கொடுமா, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். போ.
எங்க போனாலும் பெத்தவங்க கையால சாப்பிடுறதெல்லாம் ஒரு ஆறுதல் இருக்கும்மா, சந்தோஷமா இருக்கு.
ஏய் சங்கர் கொலானந்தனைக்கு நீ தான் கேட்ல இருந்தியா?
சார். ஆமாம் சார்.
சங்கர் செல்போனை நீ தான் எடுத்து வச்சிருந்தியா?
ஆமாம் சார், ரொம்ப காஸ்ட்லியான செல்ஃபோன்.
ஆ.
அதை விற்றா நிறைய பணம் கிடைக்கும். அந்த ஆசையில் எடுத்துட்டேன் சார்.
அதான் வரும்போதெல்லாம் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி நின்றுட்டு இருந்தியா?
ஏய் சங்கரோட தங்கச்சி இருக்காங்களா வீட்டில்?
சார். ஆ, உள்ளே இருக்காங்க சார்.
வா.
ரத்னாண்ண, யாரு?
போலீஸ்காரங்க வந்திருக்காங்கம்மா.
போலீஸ்காரங்களா? எதுக்கு
இல்லம்மா, எங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஆதாரத்தை வச்சு குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. மறுபடியும் உங்க வீட்டை சர்ச் பண்ணா ஏதாவது தடயமோ ஆதாரமோ கிடைக்குமாங்கிறதுக்காக வந்திருக்கேன்.
சார்? விசாரணை சர்ச்னு இன்னும் எத்தனை தடவை தான் வருவீங்க?
ஆமா, நான் உங்க வீட்டை சர்ச் பண்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அது
என்னம்மா ஒண்ணுமே பேசாம தயங்கி நின்னா என்ன அர்த்தம்?
இல்ல சார், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. போலீஸ் ஆபீசர்ஸ்னு ஆள் மாறி மாறி வரீங்களே தவிர இது வரைக்கும் எங்க அண்ணனை கொலை பண்ணவங்கள கண்டுபிடிச்ச பாடு இல்ல.
அதாம்மா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவோம். நீங்க தேடுங்க.
Kaliyamoorthy,
sir.
இந்த போட்டோவெல்லாம் குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கியமான ஆதாரமா பயன்படும். ரத்னம், இந்த போட்டோல இருக்கிறது யாரு?
சார். யமுனாமா சார்.
யமுனானா?
சார், யமுனா எங்க அத்தை பொண்ணு சார். யமுனாவை தான் எங்க அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தது.
அப்போ கூட இருக்கிற பையன்?
அது தெரியலங்க சார்.
சார், ஒருவேளை லவராக கூட இருக்கலாம் சார்.
எஸ். அப்போ அந்த பொண்ணை விசாரிச்சா எல்லா உண்மையும் வெளியே வரும்.
கண்டிப்பா சார்.
இல்ல? யமுனா எங்க இருக்காங்க?
டி நகர்ல சார்.
டி நகர்னா address?
Number seventeen K P first street, T Nagar.
Kaliyamoorthy, கிட்டத்தட்ட குற்றவாளியை நெருங்கிட்டோம்.
Sir,
கவலைப்படாதம்மா, கூடிய சீக்கிரம் உங்க அண்ணனை கொன்ன கொலைகாரனை கண்டுபிடிச்சிருவோம்.
ரொம்ப thanks sir.
வரமா.
இந்தாங்கம்மா.
பாக்கியம், நான் பேங்க் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கம்மா.
ஆனந்த் வந்து கேட்டா சொல்லிடு.
சரிங்கம்மா.
வாங்க ராஜாராம் சார், எப்படி இருக்கீங்க?
ம், என்னம்மா பாக்கியம், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க.
ஆ நல்லா இருக்கேங்க. ஆ எங்கே ரொம்ப நாள் ஆளை காணோம் நீங்கள்?
வேலை இருந்தா தானம்மா வர முடியும்.
அதுவும் சரிதான். ஆ ஆ சரி
பாக்கியம், போய் காஃபி எடுத்துட்டு வா.
மேடம், காஃபிலாம் ஒன்றும் வேண்டாம். நான் ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கேன். மாணிக்க விநாயகர் சார் ஃபோன் பண்ணியிருந்தாரு. வைரத்துக்கிட்ட ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்ல கையெழுத்து வாங்கணும். வைரம் வீட்டில் தானே இருக்காரு? நான் வேற ஃபோன் பண்ணாம வந்துட்டேன்.
ஆ, வீட்டில் தான் இருக்கான். என்ன டாக்குமெண்ட் சார்?
மன்னிக்கணும் வைத்தீஸ்வரி அம்மா, இப்போதைக்கு என்னால் எதுவுமே சொல்ல முடியாது. யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாம்னு மாணிக்க விநாயகம் சொல்லியிருக்காரு. அவரே வந்து எல்லாத்தையும் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. நான் வைரத்தை பார்க்கணும், கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
பாக்கியம், போய் வைரத்தை கூட்டிட்டு வா.
சரிம்மா.
அப்புறம் ஆனந்த் எப்படி இருக்கான்?
ஆ, நல்லா இருக்கான் சார்.
பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ம், நல்லா போயிட்டு இருக்கு.
வா வக்கீல் சார், வாங்கோ.
ஆ, நல்லா இருக்கேன்.
நமஸ்காரம். நன்னா இருக்கீங்களா? சாப்பிட்டேலா?
நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் இப்போ தான் சாப்பிட்டேன். வத்த குழம்பு பண்ணியிருந்தா சாப்பிட்டேன். sakthi, இவர் தான் ராஜாராம்னு சொல்லிட்டு நம்ம குடும்ப வக்கீல், அப்பாவுக்கு நல்ல சிநேகிதர்.
வணக்கம் சார்.
என் பொண்டாட்டி sakthi.
ஆ தெரியுமே, அதான் கல்யாணத்துக்கு வந்திருந்தேனே.
ஆ
வைரம், வக்கீல் சார் உங்ககிட்ட ஏதோ கையெழுத்து வாங்கணுமா?
இல்ல வைத்தீஸ்வரி அம்மா, நான் கையெழுத்து வாங்குறதுக்காக மட்டும் வரல. வைரத்துக்கிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும். வா வைரம்.
வா sakthi,
sakthi எதுக்கு வரணும்? சார் உங்ககிட்ட தானே பேசணும்னாரு. sakthi இங்கே இருக்கட்டும்.
இல்லைங்க, சக்தியும் வரட்டும். sakthi வைரத்தோட மனைவி, நான் அவங்க கிட்டயும் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. வாங்க,
வா sakthi.
அம்மா, என்னம்மா இது புது கதையா இருக்கு? உங்களுக்கு தெரியாம இந்த வீட்ல ரகசியமா? இருக்கக்கூடாதுமா, இருக்கக்கூடாது. வாங்கம்மா, என்ன பேசுறாங்கன்னு பாப்போம். ம், வாங்க. என்னம்மா இது?
ம்,
ஒட்டி கேக்குறதுல நான் தான் எக்ஸ்பர்ட். அவங்க பேசுறது எனக்கே கேட்கல, உங்களுக்கு ஏதாவது கேக்குதா?
கோவத்தை கலப்பாத, அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்க மாட்டேங்குது.
கையை கொடுங்க.
ஆ, கை நாட்டெல்லாம் கிடையாது.
ஆ,
கை நாட்டை வச்சுட்டு இருந்த வைரம் தொலைஞ்சு போயிட்டான். நான் வந்து கையெழுத்து போடுற வைரம். எனக்கு இந்த கையெழுத்தெல்லாம் நல்லா போட தெரியும். பொண்டாட்டி sakthi சொல்லி கொடுத்துருக்கா. கையெழுத்தெல்லாம் நல்லா போடுவேன். நான் இங்கிலீஷ்லேயே போடுவேன். பேனா கொடுங்களேன், நான் கையெழுத்து போட்டு காட்டுறேன். என்ன sakthi நான் சொல்கிறது? கையெழுத்தெல்லாம் போடுவேன் இல்லையோ? சொல்லு.
இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
ஓ, இந்த பேஜ்லையும் போடணுமா?
ஆமா,
sakthi கூட இப்படி தான் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நிறைய தடவை எழுத சொல்லிகிட்டே இருப்போம். நேற்று கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எழுத சொன்னி, என்னது மறந்து போச்சு. ஜிஓடி காடுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதானா?
இன்னும் ஒன்று.
இன்னொன்னா
வெரி குட், நான் வந்த வேலை முடிஞ்சது. ஓகே, நான் வரேன்.
கையெழுத்து வாங்கிட்டீங்களா சார்?
வாங்கிட்டம்மா. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் sakthi மாதிரி ஒரு மருமக வேணும். மாணிக்க விநாயகன் இவங்களை பத்தி சொல்லியிருக்காரு. sakthi வைரத்தை இந்த அளவுக்கு மாத்துவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. வைரம் எழுத படிக்க கத்துக்கிட்டாரு, ரொம்ப தெளிவா பேசுறாரு. ரொம்ப பெருமையா இருக்கு sakthi. ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாடியும் sakthi மாதிரி ஒரு மனைவி வேணும்.
என்னை கொஞ்சம் கொஞ்சமா மனுஷனா மாத்தின்னு இருக்கா வக்கீல் சார்.
சரிங்கம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
சார் நமஸ்காரம்.
வைரம் நில்லு. வக்கீல் உங்ககிட்ட என்ன தனியா சொன்னாரு? எதுக்கு கையெழுத்து வாங்கினாரு?
வக்கீல் என்ன சொன்னாரோ அதை சொல்லுங்க.
அது எப்படி sakthi, அது வக்கீல் ரகசியம் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு, மன்னிச்சுடுங்க.
என்கிட்ட கூட சொல்லக்கூடாதா?
யார்கிட்டயுமே சொல்லக்கூடாதுன்னு அப்பா தான் சொல்லியிருக்காராம், வக்கீல் சொன்னாரு.
அப்போ சொல்ல மாட்டேன். வைரம், நான் உன் சித்தி கேக்குறேன், சொல்லுப்பா.
அத்தை, உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தானே எங்களை தனியா கூட்டிட்டு போய் பேசினாரு. அப்புறம் ஏன் துருவி துருவி கேக்குறீங்க?
sakthi, இது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
நான் சம்பந்தப்பட்டதுனால தான் வக்கீல் என்னையும் இவரோட கூட்டிட்டு போய் பேசினாரு. இப்போ அது புரியுதா அத்தை? மனைவிக்கும் மத்தவங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை? புருஷனுக்கு எல்லாமே பொண்டாட்டி தான், புரியல? இனிமே அவருக்கு எல்லாமே நான் தான். இனிமேலாவது தேவையில்லாம எங்க விஷயத்துல மூக்க நுழைக்காதீங்க. அப்புறம் உங்க மதிப்பை நீங்களே கெடுத்துக்க வேண்டியிருக்கும். வாங்க போலாம்.
அம்மா, எனக்கு இதெல்லாம் சரியா படலமா. தலைக்கு மேல வெள்ளம் போக ஆரம்பிச்சிருச்சு. என்னம்மா இது? வக்கீல் வர்றாரு, தனியா பேசுறாங்க, அவ வேற உங்களை எகத்தாளமா பேசிட்டு போறா. இல்லம்மா, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. இத பாருங்க, சீக்கிரமா இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். ஆமா.
ம்.